திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி கோவில் எதிரே உள்ள கடை வீதியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். தீ விபத்திற்கான காரணம் என்ன, முழு தகவல்களை சொல்லுங்க.
திருப்பதியில் உள்ள ரயில் நிலையம் அருகில் ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு எதிரே கடைவீதிகள் அமைந்துள்ள நிலையில் பக்தர்கள் வசதிக்காக அந்த கடைவீதி பகுதியில் பந்தல் அமைக்கப்பட்டு வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு 12 மணிக்கு மேல் ஒரு கடையிலிருந்து தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இந்த தீயானது முழுவதுமாக பரவி அந்த பந்தல் முழுவதுமாக தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. அதன் பின்னால் ஒவ்வொரு கடைகளாக பரத்தி ஆரம்பித்த நிலையில் உடனடியாக இது குறித்து தீயணைப்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு படையினர் உடனடியாக அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த தீயில் லட்சக்கணக்கான பொருட்கள் சேதமாகி உள்ள நிலையில் தீக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மின் கசிவு காரணமாக இந்த தீ பற்றியிருக்கலாம் என தெரிய வந்துள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.